வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் உங்கள் அனைவருக்கும் இனிய நல்ல மாதமாக அனை அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். டிசம்பர் மாதம் ஆண்டின் கடைசி மாதமாகும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். நட்சத்திரங்கள் சித்திரை ரெண்டு மூன்று பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் இனிய சுபாவங்கள் கொண்டவர், நியாய உணர்ச்சி மிகுதியாக கொண்டவர், உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புபவர்கள். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்திலும் நவம்பர் இரண்டு அன்று நான்காம் இடத்திற்கும் பின்பு நவம்பர் இருபத்தி எட்டு அன்று ஐந்தாம் இடத்திற்கும் நகர்கிறார். உங்கள் ராசிக்கு குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதனும் மாத கிரகமான சூரியன் அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் நவம்பர் பதினைந்தில் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்கு நகர்கிறார். டிசம்பர் பதினாறில் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் புதன் செல்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவானும், ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் ராகுவும், ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவானும், ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் செவ்வாய் நீசமடைந்து வக்ரகதியில் நகர்கிறார். பனிரெண்டில் விரயஸ்தானத்தில் கேதுவும், ரெண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை நகரும் சந்திரன் நவம்பர் ஒன்றில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை பதினோராம் இடத்து லாபஸ்தான அதிபதியும் மாதத்தை நடத்துகின்ற கிரகமான சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் முற்பகுதியில் வருவாய் மந்தமாகவும் பிற்பகுதியில் வருவாய் உயர்நிலையை அடையும். பனிரெண்டில் நிற்கும் கேதுவால் உங்கள் செலவுகள் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் நோய் சம்பந்தமாகவும் அமைய வாய்ப்புள்ளது. பிற்பகுதியில் வருவாய் பல வழிகளிலும் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் வாங்கிய கடனை அடைப்பீர்கள். அரசின் மூலமாக வருவாய் உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை டிசம்பர் பதினாறு வரை புதன் வக்ர நிவர்த்தியாகும் வரை குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்திகரமான மனையும் மனநிலையும் ஏற்படும். பதினாறாம் தேதிக்கு பிறகு இந்த நிலை மாறக்கூடும். ஆனாலும் குருவின் பார்வைப்படுவதால் நிலைமை சீராகவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமையும் தன பிராப்தியும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே உறவுகள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து அது அப்போதே மறைந்து போகும். ஆனாலும் முழு மன நிறைவான உறவுகளே தொடரும். காதலன் காதலியிடையேயான உறவு இழுத்து கொண்டே போகும். சிற்சில நேரங்களில் புரிதல்களின்றி விலகி இருக்க நேரலாம். வளர்ந்த குழந்தைகளை கட்டுப்படுத்த முடியாது. அவர்களால் சில நற்பலன்களை பெறுவீர்கள். சிறிய குழந்தையாக இருப்பின் அவர்கள் செயல்பாடுகள் மந்த நிலையிலேயே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் வருவாய் சீராக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாகவே அமையும். உங்கள் வேலைகளை திறம்படச் செய்து உங்கள் மதிப்பு மரியாதையை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆனாலும் வருவாய் பெரிய மாற்றமின்றி தொடரும். சேவை துறையில் இருப்பவர்கள் வருவாய் பெருக்கம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணியிடத்தில் உங்களிடம் அதிகமான ரிசல்ட்டை எதிர்பார்ப்பார்கள். தங்கள் கடமையை மட்டுமே செய்து கொண்டிருக்காமல் புதிய உத்திகளையும் புதிய உற்பத்தி திட்டங்களையும் செலவை குறைக்கும் முயற்சிகளுக்கும் குறித்த நேரத்திற்குள் வேலையை முடித்துக் கொடுப்பவர்களுக்குமே அதிக முக்கிய முக்கியத்துவம் கிடைக்கும் என்பதால் உங்களை நீங்களே புதுப்பித்துக் கொண்டு உத்வேகத்துடன் செயல்படுங்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் உற்பத்தி செலவை தாண்டி லாபம் அதிகரிக்க காண்பீர்கள். அதிக உற்பத்தியை உயர்த்தினால் அவை சந்தையில் விற்பனை ஆகிவிடும் என்பதால் பொருட்களின் உற்பத்தியை பெருக்குவதை முயற்சிக்கலாம். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் அதிக சலுகைகளை வாரி வழங்காமல் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டால் உங்கள் வணிகத்திற்கு உதவிகரமாக இருக்கும். புதிய ஆர்டர்களையும் புதிய ஒப்பந்தங்களையும் பெறுவீர்கள். வருவாய் நன்றாகவே இருக்கும். காலத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்வதன் மூலமாக சந்தையில் நிலைத்து நிற்க முடியும் என்பதை மனதில் வையுங்கள். பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவர்கள் அதிக அக்கறையுடன் செயல்பட வேண்டும். நேரத்தை வீணடிக்கின்ற நண்பர்களை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வயதில் எல்லாவற்றிலும் பரீட்சித்து பார்க்கும் ஆர்வமும் உந்துதலும் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் கல்வியை பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. உயர்கல்வியில் ஆராய்ச்சி கல்வியிலும் படிப்பவர்கள் உங்கள் படிப்பை எளிதில் வெற்றி பெற்று அசத்துவீர்கள். மற்றவர்களின் மரியாதையை பெறுவீர்கள். உங்கள் தேக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில நேரங்களில் முழு ஆரோக்கியமாகவும் சில நேரங்களில் ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படும். மனதை வலுவிழக்கச் செய்கின்ற காரியங்களை கைவிட்டு மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டாலே உங்கள் உடல் உபாதைகளிலிருந்து விடுபட்டு நிம்மதி பெற முடியும். குடும்பத்தின் உடல்களை உள்ளவர்களின் உடல் நிலையை பொறுத்தவரை பொறுத்தவரை முதல் பதினைந்து நாட்களில் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உடல் ஆரோக்கியம் சீரானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் பெரும்பாலும் இயல்பான பலன்களே நடைபெறும். முதல் பதினைந்து நாட்கள் சற்று கவனமாக செயல்படுங்கள். அதன் பிறகு நிலைமை சீராகும். இயல்பான நிலையே தொடரும். இந்த மாதம் கடவுள் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் எந்த விதமான கெடு பலன்களும் நடக்காது என்பதை உறுதியாக நம்புங்கள். இந்த மாதம் உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களேஸ்வரியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.